WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓங்காரக்காளி மூலாதாரத்தில் மத்திய பில்லி சுனியம் ஏவல் காத்து கருப்பு மைய மந்திரம் தகடு தாயத்து கைவலி கால்வலி மூட்டில் கண்டிஷ்டி ஏவல மரப்பாடும் கிரக கோளாறு சகல விதமான பிணிகள் போ நமச்சிவாய். ஓம் அப்படி மூணு பேர் ஒண்ணா இல்லை வாங்கலாம்.
மூணு பேர்.
கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும் கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுபினி இல்லாத உடலும் தலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லா வாழ்வும் அலையாழி அரிதுயலுமாய் எனது தங்கையே ஆதிகடவூரின் வாழ்வே அமுதீசன் ஒரு பாகம் அகலாத சுகபாணி அருள்வாமி அங்காளியே என்று சொல்லக்கூடிய அபிராமி அந்தாதி பாடலை கொண்டு இந்த பாலனுடைய பில்லி சூன்யம் ஏவல் காத்து கருப்பு மையி மந்திரம் தகடு தாயத்து கைவலி கால்வலி மூட்டலி கண்டிஷ்டி ஏவலும் முறப்பாடோ கிரக கோளாறோ சகலவிதமான பிணிகளும் போனோம். இந்த பிள்ளைங்கள்லாம் கல்வியிலும் செல்வத்திலும் வீரத்திலும் சிறந்து விளங்கணும். நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வ தீர்க்காயுசா இருக்கணும். இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்ல மாங்கல்ய பாக்கியம் அமையணும், நல்ல சிந்தனையை கொடுக்கணும், நல்ல ஞாபக சக்தியை கொடுக்கணும், சகலவிதமான சம்பத்தை கொடுக்கணும், நல்ல பழக்க வழக்கங்களை கொடுக்கணும். அபிவித்தியர்த்த அங்காள பரமேஸ்வரி அனுக்கிரகத்தோட இந்த பிள்ளைங்க எல்லாம் தீர்க்காயுசா சந்தோஷமா இந்த கலியுகத்துல இந்த பூலோகத்துல சுபிக்ஷாதாரணம் சம்பவம் சகலவிதமான சம்பத்தும் பெற்று தீர்க்காயுசா இருக்கும். நமச்சிவாய். WEB NEWS சேனலுக்கு என்னுடைய தென்னிந்திய திருநங்கை கூட்டமைப்பினுடைய கூட்டமைப்பு சார்பாக மிகவும் நன்றி கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்ட தலைவியுடைய அவங்களுடைய பொண்ணு, என்னுடைய பேரு இளையராணி. கடந்த எனக்கு இன்னைக்கு வந்து முப்பத்தி எட்டு முப்பத்தி ஒன்பது வயசு ஆகுது. கடந்த ஒரு இருபது வருஷமா நான் இந்த ஆலயத்துக்கு வந்து இங்க வர்ற பக்தர்கள் எல்லாம் எண்ணற்ற பக்தர்கள் வராங்க. அதாவது ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இந்த மாநிலங்களில் இருந்தெல்லாம் தமிழ்நாட்டில இருந்தும் எண்ணற்ற பக்தர்கள் எல்லாம் இந்த அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தை, அதாவது விழுப்புரம் மாவட்டம் இந்த மலையனூர் எல்லையில மலையனூர் கிராமத்துல ஏரிக்கரை ஓரத்துல அமர்ந்திருக்கக்கூடிய இந்த மயானத்துல அமர்ந்திருக்கக்கூடிய இந்த அங்காள பரமேஸ்வரியை வணங்க எண்ணற்ற பக்தர்கள் எல்லாம், அதாவது முக்கியமாக ஏழை பக்தர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏழை எளிய மக்கள் எல்லாம் இந்த அம்மாட்ட வந்து ஊஞ்சல் நடக்கும். ஒவ்வொரு மாதமும் அமாவாசை அன்னைக்கு இந்த அம்மா ஆலயத்திலிருந்து புறப்பட்டு ஊஞ்சல் மேடைக்கு சென்று அந்த ஊஞ்சல்ல தாளாட்டுவாங்க. அந்த தாளாட்டை பாக்குறதுக்கு பல லட்சக்கணக்கு பக்தர்கள் வந்து பல லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த ஆலயத்தை நோக்கி திரளாக வந்த வண்ணம் இன்னும் வந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி வருகின்ற பக்தர்கள் எல்லாம் இந்த இந்த அம்மா இருக்கிற இடம் மயானம். இந்த மயானத்துல பூத கணங்கள் எல்லாம் புடைசூழ விண்ணும் மண்ணும் அதிர பரந்த தலையுடன் பதினாறு கரங்களுமாக மயானத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய இந்த அங்காள பரமேஸ்வரியை வந்து வணங்கினால் அவர்களுடைய பில்லி சூனியம் ஏவல் காத்து கருப்பு மையி மந்திர தகடு தாயத்து என்று சொல்லக்கூடிய கைவலி கால்வலி மூட்டு வலி கண்திஷ்டி ஏவல் முறப்பாடு கிரக கோளாறு சகலவிதமான பிணிகளையும் போக்கி ஆயுள் ஆரோக்கியத்தோட இந்த அங்காள பரமேஸ்வரி வர்ற பக்தர்கள் எல்லாம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். அது மட்டும் அல்லாம வருகின்ற இளைஞர்கள்லாம் மாங்கல்ய பாக்கியம் இல்லாத பக்தர்கள், அதாவது ஆணோ பெண்ணோ மாங்கல்ய பாக்கியம் இல்லாத பக்தர்களுக்கு நல்ல மாங்கல்ய ஸ்தானத்தை கிரக தோஷங்களை எல்லாம் நீக்கி இந்த வர்ற பக்தர்களுக்கு மாங்கல்ய பாக்கியத்தை இந்த அம்மா இந்த இடத்துல தந்து கொண்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம புத்திர பாக்கியம் இல்லாத பெண்களுக்கு புத்திர பாக்கிய ஸ்தானம் இந்த அம்மாவை வந்து வணங்கிட்டு ஒன்பது அமாவாசைக்கு இந்த அமாவாசைக்கு வந்து இந்த அம்மாவை வணங்கிட்டு இந்த ஆலயத்துல வந்து தங்கிட்டு இருந்தா இருந்துட்டு போனாலே போதும். அந்த அம்மா புத்திர பாக்கியம், ஆண் குழந்தையோ ஒரு பெண் குழந்தையோ ஏதோ ஒரு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து அந்த அந்த மாதிரி பக்தர்கள் நிறைய நேர்த்திக்கடன் வந்து இந்த ஆலயத்துல செலுத்திய வண்ணம் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம முக்கியமா நல்ல படிக்கிற பிள்ளைகளோ இல்ல படிக்காத பிள்ளைகளோ, நல்ல கெட்ட பழக்க வழக்கங்கள் இருக்கிற பிள்ளைகள் இந்த ஆலயத்தை நோக்கி இந்த அம்மாவை வந்து தரிசனம் பண்ணா இந்த அந்த பக்தர்கள் எல்லாம் அந்த பிள்ளைங்களுக்கு நல்ல படிப்பையும் நல்ல கல்வி அறிவையும் நல்ல ஞாபக சிந்தனையும் கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு விடுபட்டு அந்த பிள்ளைங்க எல்லாம் சுபிக்ஷமா ஆரோக்கியமா இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஒன்பது நவகிரகங்களுக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய திருநங்கை ஆகப்பட்ட நாங்க இந்த ஆலயத்துல எண்ணற்ற திருநங்கைகள்லாம் இந்த இடத்துல நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த திருநங்கைகள் இருக்கக்கூடிய இந்த இடத்துல எல்லா பக்தர்களும் அவங்கள்ட்ட எலுமிச்சம்பழம், தும்மட்டிக்காய், ஊமத்தங்காய், பூசணிக்காய் இதையெல்லாம் கொடுத்து அவங்க இருக்கக்கூடிய திருஷ்டி எல்லாம் கழிச்சுக்கிட்டு அவங்க கையால சந்தோஷமா இந்த இடத்துல போறாங்க. பத்து இருபது அப்படி எந்த விதமான எவ்வளவு பணம் கொடுத்தாலும் இந்த ஏழை மக்கள் கிட்ட வாங்கி நாங்க சந்தோஷமா இருக்கிறோம். நாங்க எப்படி சந்தோஷமா இருக்கிறோமோ அதே மாதிரி இங்க வர்ற பக்தர்களும் இங்க வர்ற பிள்ளைகளும் இங்க வர்ற இளைஞர்களும் எல்லாரும் பெரியவங்களும் தாய்மார்களும் எல்லாம் சுபிக்ஷமா ஆரோக்கியமா இருக்கணும்னு எல்லாம் வல்ல அந்த அங்காள பரமேஸ்வரியாக சக்தி ஒன்று சமயம் பதினாறு என்று சொல்லக்கூடிய இந்த அங்காள பரமேஸ்வரியாக விளங்கக்கூடிய இந்த அங்காள பரமேஸ்வரி ஆலயத்துல எல்லா பக்தர்களும் எல்லா மக்களும் இந்த நாட்டு மக்களும் இந்த உலகத்து மக்களும் சுபிக்ஷமா ஆரோக்கியமா நல்லபடியா இருக்கணும்னு. அதே மாதிரி நிறைய இடத்துல தேவையில்லாத பிரச்சனைகள்லாம் நடக்குது. பிள்ளைகளுக்கு ஆபத்து வருது, பெண் பிள்ளைகளுக்கு ஆபத்து வருது, ஆண்களுக்குள்ள ஆண்கள் பிள்ளைகளுக்கு ஆபத்து வருது. எந்த விதமான பெண் எல்லா விதமான பெண்களுக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாம சுபிக்ஷமா எல்லா பெண்கள் பிள்ளைகளும் பெண்களும் ஆரோக்கியமா நல்லபடியா வாழணும்னு எல்லாம் வல்ல இந்த அங்காள பரமேஸ்வரி அண்ணாமலை உண்ணாமலை தாயாரையும் நாங்கள் வந்து கூத்தாண்டவரையும் வேண்டிக்கிறோம். நமச்சிவாய. தீர்க்காயுஷ்.
WEB NEWS பாருங்க, நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.